நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இறைவன் ஒருவன் மீது மட்டுமே பயம் கொள்ளக்கூடிய மகரம் ராசிக்காரர்களே, இந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படியெல்லாம் இருக்க போகின்றது உங்களுடைய வாழ்க்கை, மார்ச் முப்பத்து ஒன்றிற்குள் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, அமோகமான ஒரு வாழ்வு கிடைக்கப் போகின்றதா, எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு வரப்போகின்றதா, உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில், மிக முக்கியமாக திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம், குடும்ப ஒற்றுமை, அதாவது கணவன் மனைவி இடையே எப்படி இருக்க போகின்றது இந்த மாதம் அப்படின்னுட்டு ஏகப்பட்ட ஒரு மனநிலையோடு, குழப்பமான மனநிலையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு சிறப்பான ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்க போகின்றது இந்த வீடியோ. கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவங்க மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எப்படி அமையும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரவும் வாய்ப்பு இருக்கின்றது. திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். குரு பகவான் உங்களுடைய பத்தாவது வீட்டை ஏழாவது வீட்டிலிருந்து மாதம் முழுவதும் பார்க்கிறார். அதே நேரத்தில் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்தில் உங்களுடைய முதல் வீட்டிலும் பின்னர் உங்களுடைய இரண்டாவது வீட்டிலும் பெயர்ச்சிப்பதால் பணியிடத்தில் உங்களுடைய ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்வீங்க. பணியை முழு உழைப்புடன் செய்வீங்க. பணியிடத்தில் பாராட்டையும் பெறுவீங்க. வியாபாரம் செய்பவர்களுக்கு சாதகமான லாபமான ஒரு மாதமாக இருக்க போகின்றது. அனைத்தையும் மீறி உங்களுடைய வணிகத்தில் நீங்கள் முன்னேற போறீங்க. கல்வியில் வெற்றி கிடைக்கப் போகின்றது. எதையும் சமாளித்து மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்பட போறீங்க. மிக சிறப்பான ஒரு எதிர்காலத்தை இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் தாண்டி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் அன்பாக இருப்பீங்க. கல்வியை மேம்படுத்த நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். குரு பகவான் நான்காவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்களுடைய பத்தாவது வீட்டையும் பார்ப்பதாலும் உங்களுடைய பெற்றோரின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களின் இரண்டாவது வீட்டில் சூரியன், சனி மற்றும் புதன் இருப்பதால் சில வாக்குவாதங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையே ஏற்பட்டு பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஆகையால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய முதல் வீட்டில் உச்ச ராசியான செவ்வாயுடன் இணைந்து அமர்வதால் நீங்கள் விரும்பும் நபர்களை உங்களுடைய வாழ்க்கை துணையாக மாற்ற முயற்சிப்பீர்கள். உங்களுக்கு திருமணமும் கைகூடி வரும். திருமணமானவர்கள் தங்களுடைய உறவில் சில கசப்பான அனுபவங்களை சந்திப்பீர்கள். அதன் பிறகு அருமையான ஒரு அனுபவத்தையும் சந்திப்பீர்கள். நன்றாக புரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்துவீர்கள்.
பிறருடைய ஆலோசனை உங்களுக்கு உதவியாக இருக்கும். மிக முக்கியமாக குடும்ப நபர்களின் ஆலோசனை. மாத தொடக்கத்தில் சூரியன், புதன் மற்றும் சனி உங்களுடைய இரண்டாவது வீட்டில் இருப்பதால் நிதி விஷயங்களில் சிறப்பாக இருக்க போகின்றது. பணத்தை சேமிப்பதில் நீங்கள் குறியாக இருப்பீங்க. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்க போகின்றது. பொருளாதார ரீதியாக பலமடைய போறீங்க. சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் சேர்க்கை மாத தொடக்கத்தில் உங்களுடைய முதல் வீட்டிலும் அதன் பிறகு இரண்டாவது வீட்டிலும் இருப்பதால் பணம் சேமிப்பதில் பெரிய பிரச்சனை இருக்காது. சொத்துக்களை வாங்கி குவிக்க போறீங்க. கண்கள், பற்கள், முடி தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை பெரிதளவில் தொந்தரவு செய்யாது. ஆனால் இந்த பிரச்சனை இருக்கும், பெருசாக தொந்தரவு செய்யாது. உங்களுடைய சருமத்தை கவனித்து கொள்ளுங்கள். வெயிலில் அதிகம் செல்ல வேண்டாம். முகத்தில் வெயில் பட்டால் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். தொண்டை வலி மற்றும் தொண்டை புண் போன்ற பிரச்சனைகள் உங்களை மிகவும் பாதிப்படைய செய்யும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கப் போகின்றது. ஒரு தெளிவு பிறக்கப் போகின்றது. மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. குடும்பத்தில் சாதகமான சூழல் ஏற்பட போகின்றது. கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் அதிகரிக்கப் போகின்றது. தடைப்பட்ட சில வரவுகள் சாதகமாக முடிய போகின்றது. ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலமாக மாற்றமான அனுகூலமான ஒரு சூழலும் அமையும். புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. மற்றவர்களை எதிர்பார்க்காம நீங்களே செயல்படுவது தான் எந்த ஒரு விஷயத்திலையும் நல்லது. வாகன பயணங்களில் கவனமாக இருங்க. கேதுவினால் பிரச்சனைகள் எதனால் உருவாகிறது அப்படின்றத தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. சந்தேக உணர்வினால் பிரிந்திருந்த தம்பதிகள் மீண்டும் இணைய போறீங்க. குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கப் போகின்றது. எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வாங்க. தாய் மாமனுடைய உறவுகளிடத்தில் அனுசரித்து போங்க. தடைப்பட்ட பணிகளை எளிதாக செய்து முடிக்க போறீங்க இனிமே. பூமி மனை சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படுங்க. வரவுக்கேற்ப கடன்களை அமைத்து கொள்வது தான் நல்லது. இணைய வர்த்தகத்தில் சற்று கவனமாக இருங்க. எதிர்ப்புகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறைய போகுது. உங்களுடைய பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகளும் குறைய போகின்றது. ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொண்டால் மட்டுமே உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். பொருளாதார நிலை உயர்ந்தால் உங்களுடைய வாழ்க்கையின் நிலையும் உயரும். வாழ்க்கையின் நிலையும் உயர்ந்தால் உங்களுடைய குடும்பம் சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். சிறு வருமானத்தையும் சரியான முறையில் முதலீடாக மாற்றுவது தான் நல்லது. விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருங்க. மறதி சார்ந்த பிரச்சனைகள் தோன்றி மறையும்.
இழுபறியான வரவுகள் உங்களுக்கு இனிமே நிச்சயம் வரும். உயர் அதிகாரிகள் கிட்ட, அதாவது வேலை செய்கிற இடத்துல உயர் அதிகாரிகள் கிட்ட விவேகத்தோட செயல்படுங்க. மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலமாக சில மாற்றமான உங்களுக்கு எதிர்பார்த்த சூழ்நிலைகள் அமையும். எதிர்பார்த்திருந்த இடமாற்றங்களும் சாதகமாகும். ஊதிய உயர்வு சிலருக்கு கைகூடி வரும். அலுவல் பணிகளில் இருந்து வந்த போட்டி மற்றும் தடைகள், பொறாமைகள் எல்லாத்தையும் நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். பணி சார்ந்த சில பயணங்களின் மூலமாக புதிய வாய்ப்புகளும் அனுபவமும் ஏற்படும். பணி மாற்ற முடிவுகளில் சூழ்நிலை அறிந்து அனுபவ அறிவை கொண்டு செயல்படுங்க. சக பணியாளர்களின் தனிப்பட்ட செயல்களில் கருத்துக்கள் சொல்வதை தவிர்த்திடுங்க. கணினி துறையில் இருப்பவங்களுக்கு பிற நாட்டு நிறுவனங்களில் இருந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றது. புதிய துறை சார்ந்த தேடலும் முதலீடுகளும் வியாபாரிகளுக்கு அதிகரிக்கப் போகின்றது. சந்தை நிலவரங்களை அறிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி முதலீடு செய்யுங்க. வியாபாரத்தில் நிலுவையில் இருந்து வந்த சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. வித்தியாசமான அணுகுமுறைகளால் போட்டியாளர்களை வெற்றி கொள்வீங்க. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த பணிகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். கடன் சார்ந்த செயல்களில் விவேகத்தோடு செயல்படுங்க. தொழில்நுட்ப உதவிகளின் மூலமாக வியாபார பணிகளில் சில மாற்றம் உண்டாகும். கூட்டு வியாபாரத்தில் பொறுமையாக இருங்க. வெளியூர் தொடர்புகளால் நிச்சயம் ஆதாயம் அடைய போகிறீங்க. அரசியல் ரீதியாக உங்களுக்கு எதிர்பார்த்த சில பணிகள் முடிய போகின்றது. அரசியல் ரீதியாக, கட்சி ரீதியாக நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு போக போகிறீங்க. உங்களை தேடி பதவிகள் வரப்போகின்றது. பதவிகளுடன் கூடிய பணிவுடன் இருந்தால் நீங்கள் நிச்சயம் உயர் பொறுப்பிற்கு செல்வீர்கள். கட்சி சார்ந்த பணிகள் காரணமாக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கும் ரெடியாக இருங்க. தற்பெருமையான செலவுகளால் கையிருப்புகள் குறையும். அதாவது, அட நான் பார்க்கறேன்டா, நீ வாடா, நான் செலவு பண்ணுறேன், உனக்கு என்னடா, நான் இருக்கிறேன், அப்புறம் ஏன் கவலைப்படுறேன் அப்படின்ற மாதிரி தற்பெருமையாக உங்களால் முடிந்ததை செய்யுங்க. உங்களுடைய கைக்கு மீறிய செலவுகளை செய்தால் அது மிக பெரும் பாதிப்பை உங்களுக்கே ஏற்படுத்தும் அப்படின்றத கையிருப்புகள் குறைந்த பின்பு நீங்கள் உணர்வீர்கள். ஒப்பந்த பணிகளில் கவனத்தோடு இருங்க. உடன் இருப்பவர்களை பற்றிய ஒரு புதிய தெளிவு உங்களுக்கு இந்த மாதத்தில் பிறக்கும். புதிய தொழில்நுட்ப கருவிகளால் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை ஏற்படும். பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். கலை ரீதியாக இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கப் போகின்றது. திடீர் பயணங்களால் சுக வாழ்வில் ஏற்ற இறக்கம் உண்டாக போகின்றது. இசைத்துறையில் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. ஆசை வார்த்தைகளை நம்பி எதையும் செய்யாதீங்க. முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் தேவையற்ற வாதங்களை தவிர்த்திடுங்க. பெண்கள் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க.
மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையப் போகின்றது. கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து போங்க. சிந்தனையின் போக்கில் கவனமாக இருங்க. தடைப்பட்ட சுபகாரியங்களுடைய முயற்சிகள் கைகூடி வரப்போகின்றது. உறவுகளிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்ச்சிடுங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ளார வரும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த விரக்தி மனப்பான்மை விலகும். மனதளவில் இருந்து வந்த தயக்க உணர்வுகளும் பெண்களாக்கிய உங்களுக்கு குறையும். ஆடம்பர செலவுகளாலும் கையிருப்புகள் குறையலாம். சற்று கவனமாக இருங்க. ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ போறீங்க. மாணவர்களுக்கு திறமைக்கு உண்டான வாய்ப்புகளும் மதிப்பெண்களும் கிடைக்கப் போகின்றது. வாகன பயணத்தின் போது ரொம்ப ரொம்ப மெதுவாக போங்க. உயர்நிலை கல்வியில் முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. நண்பர்களின் தன்மைகளை அறிந்து நட்பு கொள்ளுங்க. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள் முயற்சிகளை அதிகப்படுத்த வேண்டும். சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்த்துடுங்க. சில நேரத்தில் தனிமை தான் உங்களுக்கு சிறந்த ஒரு தோழனாக அமையும். உடற்பயிற்சி, உணவு விஷயங்களில் கட்டுப்பாட்டோட மாணவர்களாகிய நீங்கள் இருக்க வேண்டும். நெருக்கடி கொடுத்த, அதாவது சிலர் நெருக்கடி கொடுத்துருந்தாங்கன்னா அது இந்த மாதத்தில் நிச்சயம் விலகும். ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். இதன் காரணமாக வாங்கி குவிக்க பார்ப்பீங்க. ஆனால் அதற்கான வரவுகள் உங்ககிட்ட இருக்காது. உங்களுக்கு ஆசைகள் மட்டுமே இருக்குமே தவிர வரவுகள் இருக்காது. வரவுகளை அதிகப்படுத்தி கொண்டு ஆசைகளை வையுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். தெய்வீக வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். கண்டிப்பாக கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் தேடி வரும். இந்த மாதம் மட்டுமல்ல, எந்த மாதமாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வணங்கினால் கவலைகள் இன்றி மகிழ்ச்சியாக நிச்சயம் வாழலாம். சில நேரங்களில் கிரகங்களின் மாற்றங்கள் காரணமாக சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை உங்களுடைய திறமையால் நீங்கள் சமாளிப்பீங்க அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். இயன்றதை இயலாதவர்களுக்கு கொடுத்தால் அதைவிட சிறந்த பரிகாரம் ஏதும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ஒரு வார்த்தை இருக்கின்றது. ஆகவே தனியாக ஏதும் பரிகாரமெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம். இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்ததை கொடுங்க, அதுவே போதும். இந்த மார்ச் மாதத்திற்கான பலன்கள் மிக சிறப்பான பலன்களை பயன்படுத்தி கொண்டு அதன்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.